அவர்களே, திரு சகாயம் அவர்கள் சொன்ன மாதிரி எனக்கும் விருது வந்து கொடுக்க வேண்டும் என்ற அந்த பேச்சு வரும்போது எனக்கும் ஒரு ஹெசிடென்சி இருந்தது. ஏனென்றால் சில பேர் சொல்லுவாங்க, விருதுகள் வாங்குறதே அவங்க வேலையாக இருக்கும் சின்னது. அதனால் வயசும் ஆச்சு, அதனால் இப்போ வாங்குறதுல என்ன என்ன அர்த்தம் இருக்குது அப்படின்னு அந்த இது வந்தது. ஒரு சீக்கிரட்டு சொல்கிறேன், நீதி அரசர் சந்துரு அவர்களும் எனக்கு ஃபோன் பண்ணார். அப்போ நம்ம வந்து வாங்கலாமா எப்படி, நீ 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 வாங்கலைன்னா நானும் வாங்க மாட்டேன். ஆனால் இந்த அறக்கட்டளை பற்றி, அந்த பீப்புள் பிஹைண்ட் it, அதை பற்றி நாங்கள் கொஞ்சம் அதை பற்றி கண்டுபிடிக்கும் பொழுது டாக்டர் மாசிலாமணி அவர்களுடைய திறமையையும் அவருடைய கமிட்மெண்ட், சயின்ஸ், அவருடைய வேல்யூஸ், அதே மாதிரி டாக்டர் விஜயலட்சுமி மாசிலாமணி அவர்களுடைய கமிட்மெண்ட், ஆர்வம், அதை பற்றிலாம் கேட்கும்போது இது கட்டாயமாக ஒரு ஒரு முக்கியமான விருது, இது வாங்குறதுல எங்களுக்கு பெருமை உண்டு, மகிழ்ச்சி உண்டு என்று சொல்லி நீதியரசர் சந்துரு எனக்கு நீண்ட நாள் அவர் மாணவ பருவத்திலிருந்து எனக்கு ஒரு நன்றாக தெரியும், ராயலா காலேஜில் இருக்கிறதுலேருந்து. ஸோ அதை இது பண்ணோம். இந்த விருது கொடுத்ததுக்கு என்னுடைய மகிழ்ச்சியையும் நன்றியையும் பெருமையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜனநாயகம் என்பதை பற்றி பல விவாதங்கள் நடக்கிறது. தேர்தலை நடத்தினா அது ஜனநாயகம் இல்லை. தேர்தல் ஜனநாயகத்துக்கு தேவை, நியாயமான தேர்தல், ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ். ஆனால் அது மட்டும் இருந்தால் போராது. ஏன்னா மெஜாரிட்டி செமி ஃபாசிசம், பாசிச கொள்கை வைத்து கம்யூனல் கேம்பெயின் நடத்தி மீதி பேரை பயப்படுத்தி எலெக்ஷன் கமிஷனரை கைப்பிடித்து எடுத்துக்கொண்டு அவங்க ஆளையே அதில் போட்டு சில சர்க்கம்ஸ்டன்சஸ் கொண்டு வந்து எலெக்ஷன் ஃப்ராட் இல்லைனால கூட, எலெக்ஷன் ரிக்டு இல்லைனால கூட எலெக்ஷன்ஸ் ஆர் மேனிப்புலேட்டட். இங்கே மட்டும் இல்லை, அமெரிக்காலையும் நடக்கிறது. இப்போ சொன்னாங்க, முகுல் கேசவன் என்ற சிறந்த எழுத்தாளர் டெலிகிராஃப் பத்திரிகையில் எழுதியிருக்கார். இதை படிக்கணும், ஆங்கிலத்தில் இருக்குது, ஆனால் அது எல்லாரும் படிக்கணும், மொழிபெயர்த்தும் படிக்கலாம். America isn't polarized, it is bipolar. America வந்து ரெண்டு இது 50-50 இதில் வரல, அவர் 47-51 or 52 அது வரவில்லை. அமெரிக்கா வந்து அதான் அவர் சொல்கிறது ஒரு அழகான ஒரு சில வார்த்தைகளில் அவர் சொல்லியிருக்கார். The political lesson to be drawn from this is not that the US electorate is two blocks organized around fixed poles. It is that America is one beast prone to mood swings. America isn't polarized, it's bipolar. We are now in the manic phase. அதாவது பைடன் அரசாங்கம் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு பெரிய ஜனநாயகத்துக்கு ஆதரவாக இருந்திருக்கு, அதோட சாம்பியன்ஸ் என்றெல்லாம் சொல்ல முடியாது. காசால நடக்கக்கூடிய அக்கிரமம், ஜெனோசைட் இன்னைக்கு நடக்கிறது, அவங்க தான் அது செய்திருக்காங்க. இஸ்ரேலை சப்போர்ட் பண்ணி வெப்பன்ஸ் கொடுத்து கண்டம் பண்ணாமல் அவங்கள தடுக்காமல் செய்தது பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் நடந்தது. அதனால் அடிப்படை கொள்கைகளில் பெரிய மாற்றம் இல்லை. அபார்ஷனில் வேறு பொசிஷன் இருக்கலாம், இதில் அதில் இருக்கலாம். ஆனால் it is bipolar என்று சொன்னது ஒரு புதிய கருத்து, ஒரு புதிய இன்சைட் என்று நினைக்கிறேன். ஜனநாயகத்திற்கு சிறந்த நம்ம கான்ஸ்டியூஷன் பிரியாம்பிள், அதை பற்றி அதிகமாக இப்போ பேச தேவையில்லை, இருந்தாலும் அதை ஞாபகப்படுத்த வேண்டியது. We the people of India, அதாவது கான்ஸ்டியூட் 1976க்கு அப்புறம் அமெண்ட்மெண்ட்டுக்கு அப்புறம் செக்குலரிசம் என்ற வார்த்தையில அதை கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னால் it was implicit, now it became explicit. Sovereign socialist secular democratic republic and to ensure to all its citizens, இதுதான் முக்கியம். டு என்ஷூர் டு ஆல், எல்லா குடிமக்களுக்கும் எதை என்ஷூர் பண்ணுறாங்க, எதை உறுதிப்படுத்துகிறாங்க? Justice, social, economic and political, liberty of thought, expression, belief, faith and worship, equality of status and opportunity, and most important, and to promote among all fraternity, sagodaratvam, asserting the dignity of the individual, and later on they added unity and integrity of the nation. இது முக்கியமான வார்த்தைகள். எப்பவுமே இதுக்கு சவால் உண்டு. இன்றைக்கு மட்டும் மத்திய சர்க்கார் அத்தாரிட்டேரியன் ரூல் அவங்கக்கிட்ட வர சவால் மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாலேயே வந்தது. அவசர காலம் எங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நீ சந்திருக்கும் எனக்கும் இதில் நாங்களும் அதை எதிர்த்தோம் எங்கள் what ever we could.
எமர்ஜென்சி. இதில் டாக்டர் அம்பேத்கருடைய, அதாவது ஜனநாயகத்துடைய சாராம்சம் இந்தியாவில் என்ன என்று கேட்டால், இந்த வார்த்தைகள் அதுக்கு ஒரு நல்ல விடை என்று நினைக்கிறேன். டாக்டர் அம்பேத்கருடைய ஃபைனல் அட்ரஸ் இந்த Constituent Assembly, November 25, 1949. அது சில முக்கியமான கருத்துக்கள் அதில் இருக்குது. முதல்ல இந்த கான்ஸ்டியூஷனுடைய அந்த டிராஃப்டிங் கமிட்டியோட சேர்மன் அவர். கடைசியில் அந்த கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக வந்த அந்த விவாதங்களுக்கு அவர் பதில் அளிக்கும் பொழுது, பதில் அடித்து விட்டு கடைசியில் ஒரு சில வார்த்தைகள் பேசினார். அன்னைக்கு இது ஒரு, it could not have overjoyed the delegates. ஆனால் உண்மையை சொல்கிறது முக்கியம் என்று. The third thing we must do is not to be content with mere political democracy. அரசியல் அந்த அரீனால ஜனநாயகம் மத்திய இருந்தால் போராது. We should not be satisfied. We must make our political democracy a social democracy as well. சமுதாய ரீதியில் ஜனநாயகத்தை we have to send roots என்று சொன்னார். What does social democracy mean? It means a way of life which recognizes liberty, equality, and fraternity as the principles of life. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். These are the principles of life. These are, அப்புறம் these form a trinity என்று சொன்னார். ஆனால் கடைசியில் அவருடைய வார்த்தைகள் were sad words. On the 26th of January 1950, we are going to enter into a life of contradictions. முரண்பாடுகள். India is entering a life of we are entering contradictions, a life of contradictions. In politics, we will have equality, and in social and economic life, we will have inequality. In politics, we will be recognizing the principle of one man, one voice, one man, one vote, and one vote, one value. ஒரு மனிதர், அவர் மென்ஷன் மேன் என்று சொல்றது பெண்கள் உள்பட இந்த இதில் கான்ஸ்டியூஷன் இதில் ஒரு நபருக்கு, ஒரு குடிமகருக்கு ஒரு ஓட், ஒரு ஓட்டுக்கு ஒரே வேல்யூ. ஒரு ஓட்டுக்கு ரெண்டு, சில பேர் ஓட்டுக்கு வந்து 2 பாயிண்ட்ஸ், இன்னொருத்தருக்கு 1 பாயிண்ட், அந்த அது கிடையாது. In our social and economic life, we shall, by reason of our social and economic structure, continue to deny the principle of one man, one value. How long shall we continue to live this life of contradictions? How long shall we continue to deny equality in our social and economic life?
If we continue to deny it for long, we'll do so only by putting our political democracy in peril. இன்னொரு அப்புறம் அவர் சொன்ன அந்த முக்கியமான ஒரு கருத்து என்னன்னா, if we continue to deny it for long, we will do so only by putting our political democracy in peril. We must remove this contradiction. இந்த முரண்பாட்டை உடனாக we must remove at the earliest possible moment, or else those who suffer from inequality will blow up the structure of political democracy which this assembly has so laboriously built up. இது அன்னைக்கு சொன்ன உண்மை, இன்னைக்கும் அதுதான் உண்மை. ஈவன் டுடே பொலிட்டிக்கல் டெமோக்ரஸி ஓரளவுக்கு இருக்கு என்று சொன்னால், ஆனால் இன்னைக்கு அது it is come under attack, it is come under pressure. இப்போது ஒரு மெஜாரிட்டி தான் இந்தியாவுக்கு, அவங்க தான் ஃபர்ஸ்ட், அவங்க தான் சிட்டிசன்ஸ் கொடுக்கணும் ஃபர்ஸ்ட், அவங்க சுப்பீரியர் சிட்டிசன்ஸ். மீதி பேர்லாம் இந்த கோல்வால்கருடைய we are nationhood defined என்ற அந்த செமி ஃபாசிச அந்த நூலில் ஹிட்லரை தான் ப்ரைஸ் பண்ணியிருக்கார் அந்த இதில். அதே இன்னைக்கு அந்த மாதிரி பச்சையாக சொல்ல முடியலன்னா கூட அதே சித்தாந்தம், அதே ஐடியாலஜி, அதே கண்ணோட்டம் இன்றைக்கும் இருக்கிறது. ஒரு தனி மனிதர் பற்றி நான் சொல்லலை, ஒரு இயக்கம் பெருமளவுக்கு வளர்ந்து வந்திருக்கிறது இந்த இயக்கம். This also threatens democracy. ஆனால் பொலிட்டிக்கல் லெவலில் எலெக்ஷன் நடக்கிறது ஓரளவுக்கு டெமோக்ரஸின்னு எடுத்துனா, சோஷியல் அண்ட் எக்கனாமிக் டெமோக்ரஸி கிடையாது. இன்னைக்கு மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கின்றன, அதை யாரும் மறுக்க முடியாது. ஓவர் டைம் ப்ரோக்ரெசிவ் மூமெண்ட்ஸ், இடதுசாரி கட்சிகள், இயக்கங்கள், ஜனநாயக இயக்கங்கள் அவங்கெல்லாம் மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க, கொண்டு வந்திருக்கிறோம். ஆனால் இந்த முரண்பாடு இன்னைக்கு சால்வ் ஆயிடுதா? This life entering into a life of contradictions. 1950 constitution adopted in 1950 January, அன்னிலேருந்து இன்னைக்கு மட்டும் அந்த முரண்பாடு இன்று இருக்கிறது. இதை தீர்க்காவிட்டால், இந்த முரண்பாட்டை நீக்காவிட்டால் இந்தியா ஜனநாயகம் என்று சொல்லக்கூடிய தகுதி இல்லை. வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் டெமோக்ரஸி என்று சொல்கிறோம். அது ஒரு பக்கத்தில் சொல்லிட்டே இருக்காங்க, அமெரிக்கா தான் ஓல்டஸ்ட் டெமோக்ரஸி என்று சொல்கிறாங்க. ரெண்டும் ஆழமாக பார்த்தால் இது உண்மை இல்லை. ஆனால் பல இயக்கங்கள், சில முற்போக்கு இயக்கங்கள், இடதுசாரி இயக்கங்கள், ஜனநாயக இயக்கங்கள், அவங்கெல்லாம் சிறந்த வேலையில் ஈடுபட்டிருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி பல துறைகளில் இருக்கக்கூடிய அவுட்ஸ்டாண்டிங் பீப்புளுக்கு இந்த விருது அளிக்கப்பட்டது. இந்த நான் என்ன மட்டும் அது விதிவிலக்கை விட்டு இது பண்ணுறேன், என்னை பற்றி பேசலை இந்த இதில். ஆனால் இந்த கருத்துக்கள் வந்து முக்கியமான கருத்துக்கள். இந்த கருத்துக்களை உங்கள் முன்னால் வைக்கிறதுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மாசிலா விஜயா அறக்கட்டளைக்கு, ட்ரஸ்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் வேலை நன்றாக தொடரட்டும். நன்றாக you can grow and make an impact. Thank you.